நாம் அவரு எதிர்பார்த்துக் கொண்டிருந்த நம்முடைய மாநில தலைவர் கோவை பாராளுமன்ற துறை வேட்பாளர் அண்ணன் கே அண்ணாமலை அவர்கள் நம்முடைய உரையாற்றுவார்கள் நமது அண்ணன் அண்ணாமலை அவர்களுக்கு இந்த பகுதியினுடைய மண்டல தலைவர் பால தண்டவாணி அவர்கள் தமிழே மாலை அணிவித்து மரியாதை செய்யப்படுகிறது பாரதிய ஜனதா கட்சி நமது சின்னம் நமது வெற்றி வேட்பாளர் தாய்மார்களே காலையிலே அற்புதமாக ஒரு முன்னகையோடு நம்முடைய பிரச்சாரம் ஆரம்பிக்கும் வந்திருக்கக்கூடிய அன்பு உங்களுக்கு எல்லாம் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் மருதுமலையில் முருக பெருமானுடைய பாதத்தினுடைய அடியேற்றுக் கொண்டிருக்கின்றோம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல பாரத பிரதமர் அவர்கள் தொடர்ந்து மூன்றாவது முறையாக உறுதியாக நானூறு எம்பிக்களை தாண்டி வருவார் என்று நடக்கக்கூடிய தேர்தல் இதுவரை நடந்த வித்தியாசமான தேர்தல் காரணம் தெரிஞ்சு ஓட்டு போற தேர்தலுங்க மோடி தான் ஜெயிக்க போறாங்க எல்லோருக்குமே தெரியும் இது ஒரு மிக மிக வித்தியாசமான தேர்தல் பத்தாண்டு காலமாக நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய உழைப்போ அர்ப்பணிப்போ அவருடைய தொலைநோக்கு பார்வை நம்ம எல்லாம் கூட ஒரு பெரிய எழுச்சி மலையை ஆழ்த்தி இருக்கிறது அதுவும் குறிப்பாக இப்ப இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஒன்பது முக்கியமான காலகட்டம் காரணம் ஒரு வளர்கின்ற இந்தியா வளர்ந்த இந்தியாவாக மாறப்போகின்ற இந்த காலகட்டம் மிக முக்கிய நாடாக உலக அரங்கிலே வரப்போகின்ற காலகட்டம் அதனால் மிக முக்கியமானது நம்முடைய பிரதமர் அவர்களை வலிமைப்படுத்த வேண்டிய கடமை ஒரு ஒரு குடும்பத்திற்கும் இருக்கிறது பிரதமர் அவர்கள் வலிமையாக நானூறு எம்பிக்களை தாண்டி அமர அவர் எந்த முக்கியமான முடிவுகளை எடுத்தாலும் கூட அதற்கு இந்த வலிமையான பாரா பாராளுமன்ற உறுப்பினர்கள் தேவைப்படுகின்றனர் இப்ப நீங்க கேட்கலாம் முக்கியமான முடிவுகள் என்ன எடுப்பாங்க ஆட்டுகள் முன்னோட்டில் கூட முக்கியமா எடுக்க போறாங்களா இல்ல ராமர் கோவில் கட்டுறதை கூட இன்னும் முக்கியமா எடுக்க போறாங்களா பிரதமர் அவருடைய பேச்சில் நமக்கு தெரியும் எழுபது ஆண்டு காலமாக அரசியல் காரணங்களுக்காக எடுக்கப்படாத முடிவுகள் எல்லாம் இந்த ஐந்தாண்டு காலத்தில் எடுக்கப்படும் உதாரணத்திற்கு நதிநீர் இணைப்பு என்பது சாத்தியம் நம்முடைய இந்த ஐந்தாண்டு ஆட்சி காலத்தில் இது போன்ற எத்தனையோ முடிவு உதாரணத்துக்கு ஒன்று சொல்றேன் பயணப்பக்கம் பார்த்தீங்கன்னா ஆணைமலை நல்லாரு பத்தாயிரம் கோடி ரூபாய் இருபது ஆண்டு காலமாக தேங்கி இருக்கு அதுவும் சாத்தியம் அதுவும் செய்யப் போகின்றோம் அதனால் சகோதர சகோதரிகளை இந்தியாவினுடைய அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி இருந்து இருபத்தி ஒன்பது பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தாண்டி ஆட்சி ஒன்று கட்டிலே வைக்க வேண்டிய கட்டிய தூரம் வரை வேறு யாரும் கூட பிரதமர் அவர்களுக்கு போட்டியாளர் இல்லை யாரும் போட்டியாளர் இல்லை சமூகத்தில் நீங்களே ஒரு வீடியோ பார்த்திருப்பீங்க ஒரு பொண்ணு எட்டு மாப்பிள்ளை போறாங்க மாப்பிள்ளை யார் என்பதே அரை மணி நேரம் அடிச்சுக்கிறாங்க முகநூல் பதிவு ஒரே ஒரு மந்திரி வேட்பாளர் ஒரே ஒரு வெற்றி பெறக்கூடிய வேட்பாளர் நரேந்திர மோடி அவர்கள் மட்டும்தான் அதுவும் கோயம்புத்தூரை பொறுத்தவரை இருபது ஆண்டு காலமாக இருபது ஆண்டு காலமாக வளர்ச்சி தேங்கிய நிலையில் என்று கொண்டிருக்கின்றோம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல மேலே வாஜ்பாயும் இங்கே சி பி ராதாகிருஷ்ணன் அவர்கள் பாராளுமன்ற உறுப்பினராக வந்தார்கள் அதன் பிறகு இரண்டாயிரத்தி பதினான்கிலிருந்து அற்புதமான ஆட்சி அமைந்தும் கூட கீழே இருக்கக்கூடிய பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு ஒரு தொலைநோக்கு பார்வை இல்லாத காரணத்தினால எப்படி நம்முடைய பிரதமர் அவர்களை முழுமையாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்கின்ற ஒரு எண்ணம் இல்லாத காரணத்தினால் அதுவும் குறிப்பாக கடந்த ஆண்டுகளாக கம்யூனிஸ்ட் கட்சியை சார்ந்த நண்பர் ஒருவர் எம்பியாக இருந்த காரணத்தினால் கோயம்புத்தூருடைய வளர்ச்சி முன்னாடி போறதுக்கு போதெல்லாம் பின்னாடி போக ஆரம்பித்திருக்காங்க அதை எல்லாம் செயல்படுத்துவதற்கான ஒரு வாய்ப்பு இந்த ஐந்தாண்டு காலம் அதை முழுமையாக சரிப்படுத்த வேண்டும் திட்டங்களை கொண்டு வர வேண்டும் தேங்கி நிற்கக்கூடிய திட்டங்களை எல்லாம் அமல்படுத்த வேண்டும் செயல்படுத்த வேண்டும் அது விமான நிலையத்திலிருந்து ரயில்வே நிலையத்திலிருந்து மேம்பாலத்திலிருந்து உள்கட்டமைப்பில் இருந்து கோயம்புத்தூர் ஸ்மார்ட் சிட்டி ஆயிரத்தி நானூறு கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டிருக்கிறது அது ஸ்மார்ட்டா தான் கேட்கணும் காரணம் இதை பார்ப்பதற்கு யாரும் இங்கே ஆட்கள் இல்லை வந்திருக்கக்கூடிய பணம் கூட சரியா பண்றாங்களா அது முறையாக பயன்படுத்தப்படுகிறதா ஆனா இந்த முறை நமக்கு ஒரு வாய்ப்பு உங்கள் வீட்டு பிள்ளை ால் உங்களுடைய ஆதரவையும் நாங்கள் இரண்டு விஷயத்திற்கு ஒன்று உங்களுக்கு சேவை செய்ய வேண்டும் அடிப்படை பிரச்சனைகள் எல்லாம் தீர்வு கொடுக்க வேண்டும் கோயம்புத்தூர் அடுத்த கட்ட வளர்ச்சி பாதையிலே எடுத்துச் செல்ல வேண்டும் இரண்டாவது பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கண்களாக ஒரு மனிதர் இருக்க வேண்டும் திட்டங்கள் சரியாக வருகிறதா புதிய திட்டங்கள் வேண்டுமா இன்னும் நிதி வேண்டுமா அடுத்த கட்ட கோயம்புத்தூர் செல்வதற்கு என்னவெல்லாம் செய்ய வேண்டுமோ அதையெல்லாம் செய்வதற்காகத்தான் உங்கள் முன்னால் நின்று கொண்டிருக்கின்றேன் பெரிய எண்ணிக்கையில எழுச்சியில எல்லா இடத்திலும் கூட மக்கள் அவர்கள் வேட்பாளராக அவர்கள் வேட்பாளராக எல்லா இடத்திலும் கூட வாக்கு சேகரித்துக் கொண்டிருக்கின்றார் நேற்று முழுவதுமே பல்லிடத்தில் இருந்தோம் கிட்டத்தட்ட பத்து மணிக்கு மேல நாம் நம்முடைய மைக் ஆஃப் பண்ணிட்டு மறுபடியும் ஒன்றரை மணி நேரம் களத்தில் இருக்க வேண்டிய அந்த மக்களுடைய எழுச்சி கோயம்புத்தூரை பொறுத்தவரை நம்முடைய ஜனநாயக வெற்றி உறுதி செய்யப்பட்டு விட்டது காரணம் தன்னார்வர்கள் மக்கள் பொதுமக்கள் அரசியலுக்கு சம்பந்தமே இல்லாதவங்க சேர ஒதுக்கியிருந்தவர்கள் இப்போது நடக்கவில்லை என்றால் எப்பொழுதும் நடக்காது அதனால் மாற்றம் என்பது இப்பொழுதும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் வந்திருக்கும் எல்லா ஐம்பது பெற்றவர்களுக்கு தாய்மார்களுக்கு நன்றி இழந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து மறந்து விடாதீர்கள் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி நமக்கு இன்னும் பதினாறு நாட்கள் மட்டும்தான் பிரச்சாரத்துக்கு இருக்கு இருக்கு எல்லா இடத்துக்கும் நீங்கள் செல்ல வேண்டும் மக்களை சந்திக்க வேண்டும் மோடி அவர்களுக்கு வாக்கு சேகரிக்க வேண்டும் தாமரை சின்னத்திற்கு மக்களை வாக்களிக்க வேண்டும் என்கின்ற வேண்டும் நிச்சயமாக நீங்கள் அதை செய்வீர்கள் என்கின்ற நம்பிக்கை நாள் திமுக திமுக அரசை முப்பத்தி மூன்று மாத காலமாக நான் பேச்சு இல்லை அதனால இந்த பதினாறு நாள் நான் பேசினா மாற போறது கிடையாது அதனால தான் திராவிட முன்னேற்ற கழகம் என்கின்ற வார்த்தையை நான் பயன்படுத்தின காரணம் இந்த ஒரே வண்டி தாங்க ஐயா டெல்லி போற வண்டி இது ஒரே ஒரு டிரைவர் அண்ணாமலை மட்டும் தான் இருக்காங்க ஒரு வண்டி பாத்தீங்கன்னா திருப்பூர் போற நீங்க திருப்பிட்டு இருக்கிறாங்க இன்னொரு வண்டி கரூர் போற திருப்பிட்டு இருக்கிறாங்க இந்த தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேசிய தேர்தல் பிரதமராக யார் வருகின்றார்கள் என்பதற்கான தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திருப்பூர் போறது சென்னை போறது ஒரே ஒரு மட்டும் தான் டெல்லி செல்வதற்கு தேர்வு பத்தாண்டு காலம் கடுமையாக உழைத்திருக்கின்றோம் வேலை பார்த்திருக்கின்றோம் அதற்காக மோடி அவர்கள் மறுபடியும் வர வேண்டும் என்று நினைக்கின்றோம் மக்களிடம் வேண்டுகோள் வைக்கின்றோம் மோடி அவர்கள் வந்தால் நிச்சயமாக வளர்ந்த இந்தியாவை நம்முடைய சமகாலத்திலே நாம் பார்க்க போகின்றோம் நம் அது நடக்கத்தான் போகிறது எல்லா நண்பர்களுக்கும் காலையில வணக்கத்தை தெரிவித்து முருகபெருமானுடைய மருதுமலை முருகபெருமானுடைய அருளோடு கூட்டணி கட்சி தலைவர்கள் எல்லாம் இங்க அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட செயலரான அப்பாதுரை அவர்கள் நின்று கொண்டிருக்கிறார்கள் தமிழ் மாநில காங்கிரசினுடைய அங்கு சகோதரர்கள் நின்று கொண்டிருக்கின்றார்கள் நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய மூத்த தலைவர்கள் எல்லோரும் இருக்கின்றார்கள் குறிப்பாக மாவட்ட தலைவராக ரமேஷ் அவர்கள் வடவள்ளியினுடைய ஒன்றிய தலைவர் பாலகண்டாஜுனி அவர்கள் தலைவர் அண்ணன் பிரேமன் அவர்கள் மாவட்ட செயற்குழு உறுப்பினர் அண்ணன் அண்ணாமலை நாதன் அவர்கள் மாவட்ட ஊடகப் பிரிவுச் சேர்ந்த அருமை சகோதரி காயத்ரி அவர்கள் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகத்தினுடைய வடவள்ளி பகுதி செயலாளர் வடக்கு சட்டமன்ற தொகுதியினுடைய பொறுப்பாளர் அண்ணன் கருப்புசாமி அவர்கள் எல்லோருக்கும் இந்த நேரத்தில் நன்றி இழந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து குறிப்பாக இந்த பகுதியினுடைய முக்கியமான பிரச்சனை காலனியில குப்பை சுத்திகரிப்பு நிலையம் வேண்டும் என்று இது உங்களுக்கு தெரியும் ரொம்ப வருத்தமான செய்தி குறிப்பாக தமிழகத்துல திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி வந்த பிறகு இந்த மூன்று ஆண்டுகள்ல இந்த குப்பையை சரியான முறையில சுத்த குறித்து செய்து அந்த ஊரை நீட்டாக கிளீனாக இடமாக ஒரே இடமாகிலே கொண்டிருக்கின்ற உதாரணத்துக்கு சென்னை பாருங்க நாற்பத்தி ஐந்து நாற்பத்தி ஆறாவது இடத்துல இருந்து சென்னை இன்னைக்கு நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது இடத்துல போய் நிக்க மேலாண்மை என்பதை நம்முடைய ஆட்சியாளர்கள் விட்டார் அதை பற்றி அவனுக்கு அக்கறை இல்லை அதனால்தான் நகரங்கள் எல்லாம் இன்று குப்பை மேடுகளாக மாறிக்கொண்டிருக்கிறது அதனால் நகரத்தினுடைய உள்கட்டமைப்பு குறிப்பாக இந்த குப்பை மேலாண்மை குப்பை சுத்திகரிப்பு பண்ணியத்திற்கு எல்லாம் முக்கியத்துவம் கொடுத்த நிச்சயமாக இந்த பகுதியினுடைய அயோப்பை காலனியில் இருக்கக்கூடிய தீர்வு என்கின்ற ஒரு ஒரு பகுதியாக செல்ல வேண்டும் எல்லா வீட்டிலையும் நீங்க தான் போய் கேட்கணும் மக்களை பார்க்கணும் தாமரைக்கு வாக்களிக்க செல்லவே சொல்ல வேண்டும் அடுத்த பதினாறு நாட்கள் முழுமையாக நீங்கள் உங்களை அர்ப்பணித்துக் கொள்ள வேண்டும் என்கிற அன்பான வேண்டுகோளையும் வைக்கின்றேன் நன்றி வணக்கம் பாரத அண்ணன்